அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Anna University யில் நடந்த மாணவி சம்பவத்தை தொடர்ச்சியாக ஞானசேகர் அப்படிங்கிற நபரை அந்த அக்யூஸ்டை வந்து விசாரணைக்கு எடுக்கப்பட்டு அந்த விசாரணையில் வலிப்பு வந்தமாக நடிச்சிருந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கு மக்களே. ஆக்சுவலாக வலிப்பு வந்தமாக நடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, என்ன கேள்விக்காக அவர் வலிப்பு வந்தமாக நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும் விசாரணை நுணுக்கமாக போய் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Anna university யில் டிசம்பர் 23ஆம் தேதி செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவி கிட்ட ஞானசேகர் அப்படிங்கிற நபர் தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில் எஃப்ஐஆர் போடப்பட்டது மக்களே. இந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு விசாரணை நடந்தது. லோக்கல் போலீஸ் பண்ணாங்க. அதற்கு பிறகு இதை வந்து கோர்ட் சுவமோட்டோ எடுத்தாங்க. எடுத்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க. எஸ்ஐடியில் அண்ணா நகருடைய டிசியாக இருந்த ஸ்னேகப்பிரியா ஐபிஎஸ் அவர்களையும் ப்ளஸ் இன்னும் 2 ஐபிஎஸ் ஆஃபீஸரையும் வந்து இவங்க தலைமையில் 2 ஐபிஎஸ் ஆஃபீஸரை போட்டு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த எஸ்ஐடிக்காக எக்மோர் காவல் நிலையத்தில் ஒரு தனி ஆஃபீஸ் ஒதுக்கி கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணதுமே அந்த சம்பந்தப்பட்ட கம்ப்ளைனண்ட் அந்த பெண்ணிடத்தில் போய் விசாரணை பண்ணுறாங்க. இப்போ ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்களே, இந்த விசாரணை நுணுக்கமாக பண்ணிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இவங்க போயிட்டு அந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்துருப்பாங்க. எஃப்ஐஆரில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற உட்தகவல் நமக்கு நம்ம பேச வேண்டாம். பட் ஒரு சில தகவல் நம்ம இங்கே பேசலாம். ஃபஸ்ட்டு இந்த பொண்ணை வீடியோ எடுக்கிறான் ஞானசேகர். அதற்கு பிறகு யாருக்கிட்டேயோ ஃபோனில் பேசினா, பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்கிறான், இல்லை சார் நான் மாட்டிட்டு விட்டுறேன், எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்கிறான். அதற்கு பிறகு அந்த பையனை துரத்தி விட்டுறான். அதற்கு பிறகு இந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அதற்கு பிறகு சில தப்புகள் நடக்கின்றன. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணிடத்துல நான் வேற ஒரு சார் ஒன்று சொல்லுவேன், நீ அவ கூட இப்படி இருக்கணும்னு கேட்டிருக்கிறான். அதற்கு இந்த மாணவி வந்து இல்லை நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்துருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல இன்னும் சில தகவல்லாம் போடப்பட்டிருக்கும். இப்போ இந்த தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நபர்கள் வந்து ஆஸ் பர் the FIR இன்வால்வ்டுன்னு தெரியுது. ஒன்று ஞானசேகர், இன்னொன்று அவன் ஃபஸ்ட்டாக பேசின ஃபோனில் பேசின ஒரு நபராக இருக்கக்கூடிய நபர். அவர் யாரோ ஒருத்தர் அட்ட சார் சாருன்னு பேசிகிட்டு இருக்கான், மாட்டிட்டு விட்டுருவோம் சாருன்னு சொல்கிறான். அடுத்தது நான் இன்னொரு சாரை சொல்லுவேன், அவுட்டையும் விடுக்கணும்னு சொல்கிறான். ஸோ இந்த ஃபஸ்ட்டில் பேசினதும் லாஸ்ட்டில் பேசினதும் ஒரே சாரா இல்லை வெவ்வேறு சாரா அப்படிங்கிறது தான் நீங்கள் விசாரணை முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா இங்கே லோக்கல் போலீஸ் விசாரிக்கிறப்ப என்ன சொல்லிட்டான்னா, ஆமாங்க நான் தான் பண்ணேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் அந்த பொண்ணு அப்படி இருந்தேன், என்னை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டான். ஸோ அவன் எங்கேயுமே இங்கே எஃப்ஐஆரில் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்மந்தப்பட்ட கம்ப்ளைனண்ட்டுக்கும் ஞானசேகருக்கும் நடந்த விஷயங்கள் அவன் மறுக்கலை.
அதை உறுதிப்படுத்திடுறான். ஆனால் முன்னாடி பேசின ஃபோன் காலை அவன் மறுக்கிறான். என்ன சொல்கிறான், நான் வந்து பிளெயின் மோடில் போட்டேங்கிறான். இப்போ பிளெயின் மோடில் போட்டானா விசாரணை எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்து பாருங்கள். எத்தனை மணிக்கு பிளெயின் மோடில் போட்டேன், எத்தனை மணிக்கு நீ அங்கே வந்த, எத்தனை மணிக்கு பிளெயின் மோடில் போட்ட அப்படிங்கிறாங்க. இதற்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா ஞானசேகரனுடைய ஃபோன் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கிறது. அவனுடைய நம்பர் ஆக்சுவலாக அவனுக்கு ஒரு ஃபோன் 2 நம்பர் வச்சுருந்துருக்கான். 2 நம்பருடைய 6 months கால் டீட்டெயில்ஸ் எடுத்திருக்கிறாங்க காவல்துறை. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 போலீஸ் காவலர்கள் வந்து தொடர்ந்து அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. அந்த 6 போலீஸ் விசாரணைக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அந்த 6 போலீஸில் பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட நாள், அதாவது இந்த மாணவி கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சம்பவம் நடந்ததாக சொல்லக்கூடிய அந்த நாளில் பார்த்தீங்கன்னா 2 போலீஸ் காவலர்கள் தொடர்ந்து அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதில் ஒரு காவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்குடைய காவலர் இருக்கக்கூடிய லியோ அப்படிங்கிற நபர். அப்போ இவர் வந்து அடையார் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்தவர். அவர் தொடர்ந்து கால் பண்ணிருக்கார், அதிக முறை கால் பண்ணியிருக்கார். அப்போ ஏன் கால் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதே அடையார் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ரோந்து பண்ண இருக்கக்கூடிய கணேஷ் அப்படிங்கிற டிரைவர் ஒருத்தர், அவரு காவலர். இப்போ இந்த 2 பேரையும் கூட தனியாக விசாரிக்கிறாங்க காவல்துறை எஸ்ஐடி டீம். அப்போது இந்த லியோ சொல்கிறாரு, இல்லைங்க எப்போ நைட்டு பிரியாணி கடை போடுவோம் அடையாரில் அவன், ஸோ அன்றைக்கி எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல் இருந்துச்சு, ஸோ இவங்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டால் இவன் ஃப்ரீயாக கொடுப்பான் அன்றைக்கி பிரியாணி, ஸோ அதனால தான் நான் ஃபோன் போட்டேன் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்கார் லியோ அவர்கள் மற்றும் கணேஷ் அவர்கள் கொடுத்துருக்கிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த 6 பேர் செல்ஃபோன்ஸ் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கின்றன. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 6 பேர் செல்ஃபோன்ஸ்லையும் இந்த வெறும் நார்மல் கால் வந்திருக்கு. இந்த நார்மல் காலில் இந்த பிரியாணிக்காக பண்ணப்படுகின்ற இந்த கான்வர்சேஷன்ஸ் மட்டும்தான் போயிருக்கா, இல்லை வேறு ஏதாவது தகவல் பரிமாறப்பட்டிருக்கிறதா ஞானசேகர் கூட, maybe through WhatsApp or through chat or through messaging or through mail whatever அப்படிங்கிற விஷயத்தையும் விசாரிக்கிறாங்க எஸ்ஐடி டீம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஞானசேகருடைய வாட்ஸ்அப் அப்படிங்கிறதுல என்னென்ன குரூப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த குரூப் மெம்பராக இருக்கானோ அந்த குரூப் மெம்பர்ஸு அட்மின்லாம் கூட விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் சில குரூப்ஸ் வந்து 18+ குரூப்ஸ் இருக்கிறதாகவும் 18+ குரூப்ஸில் மெம்பராக இருக்கிறதாகவும், அப்போ அந்த குரூப்பில் இவன் என்னென்ன பகிருவான், வீடியோ பகிர்ந்திருக்கிறானா, ஆடியோ பகிர்ந்திருக்கிறானா, ஃபோட்டோஸ் பகிர்ந்திருக்கிறானா. ஏன்னால் Anna university க்குள்ளே இந்த அளவுக்கு ஈஸியாக உள்ள நுழைஞ்சி அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்களை வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு எனக்கு வந்து அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னால் அந்த வீடியோக்கள் வேறு எங்கேயாவது பரிமாறப்படுகிறதா, எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணி எங்கேயாச்சும் வந்து ஷேர் பண்ணப்படுகிறதா, ஐதர் இந்த காவலர்களாக இருக்கலாம், இல்லை அந்த 18+ குரூப்ஸாக இருக்கலாம், இல்லை நெட்டில் ஏதாவது போகிறானா அப்படிங்கிற அடிப்படையில் விசாரணை நடக்கணுன்றதுக்காக அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள மெம்பர்ஸையும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் என்று தெரிய வருகிறது மக்களே. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நுணுக்கங்களை பார்க்கணும் நம்ம இந்த இடத்துல.
அந்த எஸ்ஐடி டீம் ஃபார்ம் பண்ண எஸ்ஐடி டீம் அந்த சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு விசாரிக்கிறாங்க. எஃப்ஐஆர் படித்து பார்த்துருப்பாங்க, அவருடைய அவர்மெண்ட்ஸ் படித்து பார்த்துருப்பாங்க. அந்த பெண்ணிடத்தில் போயிட்டு அம்மா நடந்த சம்பவங்களை அவங்க inch by inch by inch கோர்வையாக கேட்டிருப்பாங்க. அவன் எப்போ எத்தனை மணிக்கு வந்தான், நீங்கள் எத்தனை மணிக்கு அங்கே இருந்தீங்க, அவன் வந்து எங்கே நின்னான், எப்படி நின்னான், என்ன பார்த்தான், வீடியோ எடுத்து என்ன பேசினான், எப்படி எப்படி பேசினான், என்னென்ன வார்த்தைகள் பேசினான், எப்படி கால் பண்ணான், எத்தனை மணிக்கு கால் பண்ணான், எங்கே திரும்பி நின்று பேசிக்கிட்டு இருந்தான், இவ்வளோ நுணுக்கமாக விசாரிப்பாங்க மக்களே. இப்போ இந்த பெண் ஞாபகப்படுத்தி படுத்தி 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 மொத்தமாக வந்து நரேட் பண்ணியிருப்பாங்க எஸ்ஐடி டீம் கிட்ட. இப்போ ஏன் வந்து gnyanasekaran மயக்கம் போட்டு விடுற மாதிரியும் வலிப்பந்தம் நடித்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டாக சொல்லிடணும், 7 டேஸ் கஸ்டடி கேட்டிருக்கிறாங்க. கஸ்டடி கேட்ட 7 டேஸுமே நீதிமன்றம் கொடுத்துருக்கு. நாட்களை குறைக்கக்கூட இல்லை சைதாப்பேட்டை நீதிமன்றம். ஸோ 20/1/2025 கஸ்டடி எடுக்கப்பட்டிருக்கிறான் gnyanasekaran. 20th அன்னைக்கு 20ஆம் தேதி மண்டே அன்னைக்கு விடிய விடிய என்கொயரி பண்ணிருக்கிறாங்க. அந்த விசாரணையின் முடிவில் அடுத்த நாள் 21ஆம் தேதி விடிஞ்சதுமே ரெடியாரு நம்ம வந்து எஸ்ஓசிக்கு நான் கூப்பிட்டு போகிறோம், சீன் ஆஃப் க்ரைமில் நீ எத்தனை மணிக்கு வந்த, எப்படி நின்ன, என்ன பண்ண, என்னென்ன செஞ்ச அப்படிங்கிறத நடிச்சு காட்ட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நடிச்சு காட்ட சொல்லி கேட்கும் பொழுது இப்போ gnyanasekaran என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபோனை பிளெயின் மோடில் போட்டேங்கிறான். பிளெயின் மோடில் போட்டதுக்கான ஆதாரங்களும் இருக்கின்றன. அண்ட் பிளெயின் மோடில் போட்டிருக்கலாம் ஃபோனை, எப்பைக்கப்புறம் போட்டேன். உதாரணத்துக்கு ஒரு கால் பேசுகிறான், நான் விட்டுருவேன் சார், ஒன்றும் பண்ண மாட்டேன், மிரட்டிட்டு விட்டுருவேன்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு இந்த பெண்ணிடத்தில் அப்படி இருக்கிறதுக்காக பிளெயின் மோடில் போட்டானா, நடுவில் கால் வந்துவிடான் பிளெயின் மோடில் போட்டானா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும் காவல்துறைக்கு. ஸோ எத்தனை மணிக்கு பிளெயின் மோடில் போட்டேன், எங்கே வந்து நின்ன, எப்படி வந்து நின்ன, என்ன செஞ்ச அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரியை நடிச்சு காட்ட சொல்லி கேட்பாங்க. இப்போது இந்த விஷயத்தை பாருங்கள் மக்களே, சம்மந்தப்பட்ட பெட்டிஷனர் அது கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க நேரட்டிவ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நேரட்டிவும் இவன் சொல்கிற நேரட்டிவும் சிங்க் ஆகுதான்னு பார்ப்பாங்க காவல்துறை. சப்போஸ் சிங்க் ஆகலை, ஏன்னா சிங்க் ஆக வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைனால் இவன் என்ன சொல்கிறான், யாருக்கும் நான் ஃபோனே பேசலை அப்படிங்கிறான். ஆனால் அந்த பெண் நாங்கள் அவன் ஃபோனில் பேசினான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நான் ஒரு சார்ட் அப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னதாக இவன் அந்த பெண் சொல்கிறாங்க, இவன் சொல்ல அப்படின்னு சொல்கிறானால் இந்த இரண்டு விஷயமும் இந்த கோரில் சிங்க் ஆகாது. இப்படி சிங்க் ஆகாமல் போச்சுன்னால் சும்மா விட்டுற மாட்டாங்க காவல்துறை அதிகாரிகள். ஏனென்றால் இது ரொம்ப சென்சிட்டிவான கேஸு. அப்போது அந்த நபர்களை நீ ஏன் காப்பாற்ற வேண்டும், நபர்களை நீ சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவன் சொல்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. They will keep taking custodies. Custody எடுக்க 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 இவனுக்கு தான் ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்கும். நான் சொல்கிறதுக்கு விட மாட்டேன் பான்பாங்க. ஸோ அதற்கு பிறகு தேர்ட் டிகிரி யூஸ் பண்ணுறாங்களா, அது இவன் சொல்ல வைக்க ஏதாவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கை மக்களே. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரட்டிவ் ரெண்டு பேர் சொல்கிறதும் சிங்க் ஆகாது அப்படிங்கிறதை அவன் புரிஞ்சுக்கிறான்.
ஸோ வலிப்பு தான் நடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ 21 மார்னிங் வலிப்பு வந்து கீழே விடுற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறான். உடனே கூட்டி அவனை ஆக்சுவலாக எக்மோரில் வச்சிருக்கிறாங்க காவல் நிலையத்தில். அங்கே ஒரு தனி ஆஃபீஸ் ஒன்று போடப்பட்டிருக்கு எஸ்ஐடிக்காக. ஸோ அங்கேருந்து கீழ்ப்பாக் கூட்டு போகிறாங்க. கீழ்ப்பாக்கிலேருந்து உங்களுக்கு ஸ்டான்லி கூட்டு போகிறாங்க. ஸ்டான்லியில் வந்து மொத்தமாக அவனை பரிசோதனை பண்ணுறாங்க. பரிசோதனை பண்ணதுமே என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸ்னால், வலிப்பு வந்ததற்கான எந்த வித மெடிக்கல் எவிடன்ஸும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, அவன் நடித்தான் நடிக்கலைன்னு அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க மெடிக்கலில். வலிப்பு ஃபுல் செக்கப் பண்ணிட்டோம், ஃபுல் டெஸ்ட் எடுத்துட்டோம். ஏன்னா டெஸ்ட் எடுக்கும்போது தான் வலிப்பு ஏன் வந்துச்சு, எதற்காக வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்படி பார்க்கும் பொழுது இந்த உடம்புல இருக்கக்கூடிய டெஸ்ட் எடுத்து பார்த்தால் ஞானசேகருக்கு வலிப்பு வந்ததற்கான எந்த மெடிக்கல் எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் டாக்டர்ஸ் உறுதிப்படுத்துகிறாங்க. உறுதிப்படுத்தினதுமே எஸ்ஐடி என்ன பண்ணான்னா, அவன் நடிச்சிருக்கான் இவன். அப்போது அங்கே கூட்டிகிட்டு போனால் இவன் சொல்கிற அந்த ஒரு நேரட்டிவும் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் நேரட்டிவ் செட் ஆகாதுன்றதை அவன் புரிஞ்சு வச்சுக்கிறான். அப்போ ஏதோ அவனை மறைக்கிறான் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறாங்க. ஸோ அகெயின் அவனை கஸ்டடிக்கு கொண்டு போயிட்டாங்க. நேற்று எஸ்ஐடி டீம் கொண்டு போயிட்டாங்க. ஸோ நிச்சயமாக இன்னும் 3 நாட்கள் கஸ்டடி வெயிட்டிங் இருக்குது மக்களே. 2 டேஸ் வேஸ்ட் ஆகிடுச்சு கஸ்டடி. ஏன்னா 2 டேஸில் மெடிக்கல் டெஸ்ட்டில் இருந்துட்டாங்க. அடுத்த ஒரு 3 நாட்கள் கஸ்டடி இருக்கின்றன. அந்த 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எஸ்ஓசி கூட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. எஸ்ஓசி நடிச்சு காட்ட சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த இடத்துல அந்த எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய அவர்மெண்ட்ஸும் அந்த அவர்மெண்ட்ஸில் ஒரு பாயிண்ட் என்ன யோசிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் கம்ப்ளைண்ட் போய் சொல்லிருக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த இடத்துல. அந்த கோர்வைகளை உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் கஸ்டம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் தனி விஷயம் மக்களே. அந்த நடந்த சம்பவங்களில் இவன் ஒரு ஃபோன் பேசினான் அப்படின்னு ஒரு கோர்வை சொல்கிறாங்கனால், அந்த இவன் ஃபோன் பேசவே இல்லைன்னு ஒரு கோர்வை இவன் சொல்கிறான் அப்படின்னால், ஃபோனை இவன் பேசினா அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு கம்ப்ளைண்ட் போய் சொல்லியிருக்க வேண்டிய சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி அந்த எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவன் சொல்லிட்டு போகிறப்ப சொல்கிறான், நான் நீ வந்து அவனுக்கு நாளைக்கு வந்து கூட்டு வரது கூப்பிட்டு போகிறேன், ஒரு சார் இருப்பார், அவங்க கூட அப்படி இருக்கணும்னு சொல்கிறான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கம்ப்ளைண்ட் வந்து போய் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நீடு கிடையாது. ஆனால் இவன் போய் சொல்லலாம், ஏன்னா அதை மறுக்கிறதுக்கு போய் சொல்லலாம், நம் நபர்களை காப்பாற்றுறதுக்கு போய் சொல்லலான்ற ஒரு லாஜிக் இருக்கின்றன. அப்போ எஸ்ஐடி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நபர்கள் யார், சரி இதை ஏன் பார்க்குறாங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கும் மக்களே. அப்போ ஏன் பார்க்குறாங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு சொன்ன நபர், நம்ம ஒரு ஹைப்பத்தில் எடுத்துக்கலாம் மக்களே. Let's talk in argument madam. ஒரு ஆர்குமெண்ட் சேக் எடுக்கும் பொழுது அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு புதருக்குள்ளே 2 பேர் உட்காந்துருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை யாரோ ஒருத்தவங்க அவனுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாமே. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது பெரிய ஏரியா, பரப்பளவு கொண்ட இடம். இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அங்கே போங்க அப்படிங்கிற தகவலை ஞானசேகருக்கு கொடுக்கறது யார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும் காவல்துறைக்கு. அப்போது அந்த ஃபஸ்ட்டு அந்த புஷ்குள்ளே அவன் போகிறான், போய் வீடியோ எடுத்து கொண்டு போகிறான், அந்த பொண்ணை மிரட்டுறான், பையனை மிரட்டுறான் அப்படின்னால், இந்த பொண்ணை மிரட்டுறான், பையனை மிரட்டுறான், அந்த வீடியோ எடுத்துட்டான், எடுத்து வந்து அவன் சம்மந்தப்பட்ட டிசிப்ளினரி கமிட்டிக்கு அனுப்பணும், அனுப்பிச்சு அவங்க அதை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுறான், அவன் போகிறான், ரொம்ப நேரமாக அங்கே இருக்கான்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ டக்குன்னு ஒரு கால் வருது. வந்தோடனே என்னப்பா ரொம்ப நேரம் அங்கே இருக்கு, முடிஞ்சில்ல கிளம்புப்பா, அமுச்சு விட்டுறது பண்ணாதுன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னென்றால் இந்த இடத்துல அவன் இல்லை சார் ஒன்றும் பண்ண மாட்டான் சார், மாட்டிட்டு விட்டுறேன் சார் அவன் சொல்கிறான். அப்போது அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு இவன் இங்கே வருவான், இவன் இங்கே பார்ப்பான், இங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்கன்ற அவனுக்கு தெரியுது, அந்த நபர்களை அவன் வீடியோ எடுத்து அனுப்புகிறான் அப்படின்னு வச்சு உதாரணத்துக்கு வச்சுக்கலாமே. அப்போது அந்த ஒரு ஃபஸ்ட்டு அவன் ஃபோன் கான்வர்சேஷன் பேசினதாக சொல்லக்கூடிய அந்த நபர் யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட நபராக இருக்க வாய்ப்பு இருக்கிறதாக காவல்துறை பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனால் கேட்குறாங்க யார் அந்த நபர் அப்படின்னு கேட்குறாங்க. செகண்டாக எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சொன்ன அந்த சார் யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா மேபி இவனுக்கு தெரிந்த வெளியாட்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வெளியாட்கள் தான் வந்து அரசியல் பிரமுகர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்கள் நினைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த பிரமுகராக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடத்துல சம்மந்தப்பட்ட ரெண்டு நபர்கள், ஏன்னா இவனே இவன் வாயால் சொல்கிறான், ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சார் சொல்கிறான், அப்புறம் ஒரு சார் சொல்கிறான். ரெண்டு சார் யார் அப்படிங்கிறதை விசாரணை கொண்டு வருவதற்கு பார்ப்பார்கள். இந்த ரெண்டு சாரா இல்லை ஒரே சாரா அப்படிங்கிறதை பார்ப்பார்கள். இப்போ இவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இவன் சொல்லவே மாட்டேன்னு அடமாக நின்னா கூட இதனை காவல்துறை விடுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனால் எஃப்ஐஆர் அவர்மெண்ட்ஸில் ரொம்ப தெளிவாக இருக்குது. நாளைக்கு கோர்ட்டில் கேள்வி கேட்பாங்க. கோர்ட்டில் கேள்வி கேட்கும் பொழுது இவன் வந்து உண்மையை சொல்ல அப்படின்னு போய் கோர்ட்டில் சொல்ல முடியாது. இல்லைனால் கம்ப்ளைனண்ட்டு இந்த மாதிரி பொய்யா அவர்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு எவிடென்ஷியல் ப்ரூஃப்ஸ் வேணும், மெட்டீரியல் எவிடன்சஸ் வேணும். அதிலே ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு அதற்கு தனி விஷயங்கள் தேவைப்படும். ஸோ எஃப்ஐஆர் அவர்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே இவன் வந்து பொய்ன்னு சொல்கிறான் அப்படின்னா அதை வந்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு எவிடன்ஸ் கொண்டு வர பார்க்கணும். இல்லை இவன் தான் பொய் சொல்கிறான் அப்படின்னால் உண்மையை வரவழைக்க வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்கிறார்கள். ஸோ இந்த விசாரணை முடிவில் பார்த்தீங்கன்னா மக்களே, ஃபஸ்ட்டு பேசுனதாக சொல்லக்கூடிய அவர்மெண்ட்ஸில் உள்ள அந்த நபர் யார், இல்லை லாஸ்ட்டாக சொன்ன நபர் யார், ரெண்டு பேரும் ஒரே நபரா வெவ்வேறு நபரா அப்படிங்கிற விஷயம் வெளியாகும். இப்போ ஏன் இதை எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது புதுசான விஷயமா, ஞானசேகர் பல வருஷமாக Anna university யில் போயிட்டுருக்கிறான். அப்போது இதில் மற்ற பெண்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இந்த மாதிரி இப்போ எத்தனை பெண்களை வீடியோ எடுத்து யாருக்கு அவன் அனுப்பியிருக்கிறான், ஸோ அந்த பெண்கள்லாம் யார் யார் அப்படிங்கிறதை கொண்டு வர பார்ப்பார்கள். ஸோ அந்த பெண்கள் யார், என்ன மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, அவன் எப்போ வீடியோ எடுத்தான், என்னென்ன அந்த பொண்ணில் மிஸ்ஹேண்டில் பண்ணான், மிஸ்பிஹேவ் பண்ணான் அப்படிங்கிறத கொண்டு வர பார்ப்பார்கள். ஸோ இந்த விசாரணையோட முடிவில் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளிவருவதற்குத்தான் இந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது மக்களே. இது ஒரு பக்கம், அதாவது இந்த மாணவி வழக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் லீக் பற்றின ஒரு வழக்கும் எஸ்ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ்ஐடி கிட்ட லீக்கில் பொறுத்தளவுக்கு 14 பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. நேற்று இன்னொரு மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்க சொல்கிறாங்க. என்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிராமபுரம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ரைட்டரான மருதுபாண்டி அவர்கள்.
அவர் தான் எழுதியிருக்காரு, அவர் தான் அதை வந்து ஃபீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் தான் இந்த ஃபீட் பண்ணும் பொழுது என்ன ப்ராசஸ்னு பார்க்கணுன்னு பார்த்துருக்காங்களா, இல்லை எதற்கு அவரை எஃப்ஐஆரை சேர்த்துருக்குறாங்க, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவாக வாய்ப்பு இருக்குது. மக்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.